Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello.
Hi.
யாரு?
எப்படி சும்மா இருக்கிறீங்களா? How are you?
சும்மா இருக்கிறோம். நீங்கள் யாரு?
மச்சானா மச்சானா, நீ தான் எனக்கு மச்சானான்ற மாதிரி என்னத்தான் நீங்க மறந்துட்டீங்களா எங்களை?
அது தெரிஞ்சா யாரு?
சொந்தக்காரரையும் தெரிஞ்சாக்களையும் மறந்துட்டீங்க.
இல்ல கூட விளங்க இல்லை.
எப்படி இருக்கிறீர்கள் ரெண்டு பேரும்?
நல்ல சுகமா இருக்கிறோம்.
சாப்பிட்டு கண்டிருக்கிறீர்கள் போல.
இப்போ சாப்பிட்டு வந்து நிற்கிறோம். இல்லை.
அவையும் மிஸ்ஸஸ் கண்டுபிடிக்கல போல. கொடுங்க கொடுங்க, அவைக்கு தெரியும், தெரிஞ்சாக்கள் தான். என்னக்கா மறந்துட்டீங்களோ?
உண்மையா விளங்க இல்லை எனக்கு.
அத்தான் தான் மறந்தாலும் நீங்க மறந்துட்டீர்கள், பரவாயில்ல.
யாருன்னு சொல்லுங்களேன்.
யாரா இருக்கும் கெஸ் பண்ணுங்க பாப்போம். சின்ன குழு கொண்டு தாரேன்.
எங்க இருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க.
வெளிநாடு வெளிநாடு, கனடா.
கனடா. கனடாவில் என்றால் அது குட்டியா? குட்டியா?
சரியா கண்டுபிடிச்சிட்டீர்கள். குட்டியை மறந்து போட்டீர்கள்.
சத்தம் வித்தியாசமா இருக்கு.
ஆமாக்கா, சரியான குளிர்வதைகளும் தடுமல்.
நீங்க இப்ப வந்து வரா போயிட்டீங்க இங்க.
நானடா அவசரமா வேலையா வந்தேன். அதான் எனக்கு கேள்விப்பட்ட நான் இப்படி குறையா காய்ச்சிட்டு இருந்தீங்களாமான்னு சொல்லி அப்போ ஊர் பலாயலுக்குள்ள வந்தது. அதான் ஒருக்கா கால் பண்ணி இல்லை இல்லை நான் வேற வேலையா வந்தேன், சரி குடும்பமா வார நேரம் வந்துட்டு போவோம்ட்டு எடுத்தேன். அப்புறம் என்ன அத்தான் என்ன செய்யறார்?
அதான் சும்மா இருக்க, என்ன இப்படியே ஒன்றும் செய்ய இயலாது, சாப்பிட்றதும் கோயிலுக்கு போறதும் பாடுறதுமா இருக்கிறோம்.
என்ன என்ன அவங்க அத்தான் என்ன கேட்கிறார்?
அதான் அவர் சொல்ற என்ன செய்யறது இப்படியே இருக்கிறோம்ன்ற.
நாட்டில் என்ன சரியான வெயில் என்று கேள்விப்பட எல்லாம் முடிஞ்சா வெயிலெல்லாம்?
வெயிலா? நெருப்பு நெருப்பு.
நெருப்பு பத்து தான் என்ன?
சரியான வெயில்.
அங்க வெயில் இங்க குளிர், ஜீவிக்கையே இல்லாம கிடக்குது என்ன? பரவாயில்ல, குட்டியன்னு கண்டுபிடிச்சிட்டியல்.
எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இந்த குட்டி என்றது.
குட்டி தான் குட்டி தான், சரியான குளிர் தடுமல். வேலைக்கு போயிட்டு வந்து இப்பதான் வந்தேன். நீ சும்மா ஒரு கோலண்டு எடுத்து பாப்பம் வராம வந்துட்டு போறேன்ற ஒரு கதை உலாவிச்சு ஊருக்குள்ள.
தவறான்னு சொன்னதா?
தவறானியக்காக என்ன இதானே வேலை? ஊர்க்கதையிலும் ஊர் பலாயிலும் கேச்சிட்டு திரியறதானே தவறானியக்காட வேலை.
அவருக்கு எப்படி அவரோட அப்பா
இருக்கிறார், பிரச்சனை இல்லை. ஏன் உங்களோட கதை பேச்சு இல்லையா?
இல்ல, டெலிஃபோன் நம்பர் ஒன்றும் இல்ல. அப்படி அவர் சோமிலேண்டு வந்தேன்று அங்க கேள்விப்பட்டேன். அப்ப இயால வந்து அறிவினமென்று பார்க்க வரையலான்னு சொன்னதாக்குமா?
நான் தெரியும் தானே, இப்போ ஊர்க்கதைகள் பெருசா கதைக்கிறேல.
அது சரி.
எங்களுக்கு எங்கக்கா டைம் இல்லையே.
ம் ம்
ஓடி ஓடி நாங்கள் வேலையும் அதுவும் இதுமா திரிகிறது தானே என்ன?
அது சரி.
வெளிநாட்டு வாழ்க்கையில் தெரியும் தானே.
ம் ம்
தவறானியக்காப்பா கிட்டத்தில் கேச்சவையா?
தவறாணி என்னோட கதைக்கையில அவ வெளியில மகள்.
அழிலா அழிலா அழிலா, சரி சரி. அழிலா கண்ட அடிச்சுனா ஆன்சர் இல்லை.
அவன் வேலை போறதாகும்.
சரி கொடுங்க அத்தானோட ரெண்டு வசனம் காய்ச்சி போட்டு போ.
சரியா?
வேலைக்கிறங்க.
வேலைக்கிறாங்க. வேலை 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 வேலை
வேலை வேலை வேலை அதான் நீ என்ன செய்யறது? ஓடி ஓடி உழைக்கத்தானே வேணும்.
உழைக்கணும், எல்லாம் கொடுக்கணும்.
உழைத்து உழைத்து ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்.
எல்லா ஓட்டங்களையும் நிப்பாட்டிப்படி இருக்கிறோம் பேசாம.
எல்லா ஓட்டங்களையும் இளமையில நீங்கள் போடாத ஆட்டமா ஓட்டமா என்ன?
ஓட்டமா. அது சரி. தவறானி எப்படின்னு கேட்டா சொல்லுவா.
தவறாணியா? தவறாணி தவறாணி தவம் இருந்த தவறாணி. சரியத்தான், வேற என்ன?
சுகமா இருங்கோ.
ஓமோ, சரி சரி, நாங்க Sooriyan FMல இருந்து கதைக்கிறோம்.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான். Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.